AIADMK சார்பில் செயல் வீரர்கள் வீராங்கனைகள் ஆலோசனைக் கூட்டம். அஇஅதிமுக செயல் வீரர்கள் வீராங்கனைகள் ஆலோசனைக் கூட்டம் பல்லாவரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கீழ்கட்டளையில் உள்ள தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் பல்லாவரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பல்லாவரம் பகுதி கழகத்தின் அவைத்தலைவர் குமார் அவரின் தலைமையிலும் பல்லாவரம் பகுதி கழக செயலாளர் ஜெயபிரகாஷ் அவர்களின் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான சிட்லப்பாக்கம் ச. ராஜேந்திரன், மாநில வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் இன்பதுரை ஆகியோர் சிறப்புரையாற்றினர். நிகழ்ச்சியில் கழக உறுப்பினர் உரிமைச்சீட்டு வழங்குவது குறித்தும், கழக வளர்ச்சிப் பணிகள் குறித்தும், அப்பகுதியில் ஆற்ற வேண்டிய மக்கள் நலப் பணிகள் குறித்தும் கழக நிர்வாகிகளுக்கு தொண்டர்களுக்கும் ஆலோசனை வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர் TKM Chinnaiya, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ப. தன்சிங், கனிதா சம்பத், மாவட்ட பொருளாளர் PK Parasuram, மாவட்ட மாணவரணி இணைச் செயலாளர் சந்திரசேகர், பகுதி கழக செயலாளர்கள், வட்டக்கழக செயலாளர்கள் மற்றும் அதிமுக நிர்வாகிகள் சரத் லோகநாதன், ராமநாதன், பிரசாத், சிவமூர்த்தி, விஜயன், தேவராஜ், யாசர் அராபத், பாஸ்கர், அலிரசா, தேசிங் ராஜா, ஜெயக்குமார், அண்ணாமலை, பூங்காவனம், பிரவீனா, கலைமதி நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர்.
அவர்கள் புரட்சித் தலைவர்.